ध्रुवं ते राजा ध्रुवं तेजो बृहस्पतिः ध्रुवन्ध्र इन्द्रशाग्निस्य राष्ट्रं धारयतां ध्रुवों। गोविंदा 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 गोविंदा। तदेव लग्नं सुदिनं तदेव ताराबलं चंद्रबलं तदेव विद्याबलं दैवबलं तदेव लक्ष्मीपदे ते तेङ्ग्रियकं स्मरामि। अयं मुहूर्तः सुमुहूर्तो हस्तु சுப்ரிதமஸ்து. அடுத்ததாக திருமண சுவாமியினுடைய திருக்கல்யாண வைபவம் ஆரம்பிக்கிறதான நேரத்தில் இப்போ முதல்ல சுவாமிக்கு ஹோம ரட்சைகள் எல்லாம் சமர்ப்பணம் பண்ணோம். அடுத்து பெண் வீட்டாராகவும் மாப்பிள்ளை வீட்டாராகவும் இங்கே எல்லாருமே இருந்து சுவாமிக்கு திருக்கல்யாணம் பண்றதுக்காக தயார் நிலையில நிச்சயதார்த்தம் செய்யறதுக்காக உள்ளோம் இல்லையா? ரெடியா இருக்குமா? நீங்க பெண் வீட்டாரா மாப்பிள்ளை வீட்டாரா? மாப்பிள்ளை வீட்டார். நீங்க பெண் வீட்டார். பெண் வீட்டார் தானே? மாப்பிள்ளை பேர் என்ன? திருவிக்ரமன். அவர்தான் மாப்பிள்ளை திருவிக்ரமன். நவநீத வேணுகோபால சுவாமி, பெருமாளுடைய அவதாரமாக இருக்கிறதான நவநீத வேணுகோபால சுவாமிங்கிறது மாப்பிள்ளை. திருவிக்ரமன்றது அவர் பேர் தான், அதனால ஒன்றும் தப்பு இல்லை. வேணுகோபால சுவாமி மாப்பிள்ளையாக இருக்கிறார். இங்க பெண் வீட்டார், பெண்ணுடைய பெயர் சொல்லணும். ஆண்டாள் தாயார், ராதா ருக்மிணி ஆண்டாள் நாச்சியார் அப்படிங்கிறதான பெண்ணை சாமி கொடுக்கறதுக்காக இங்க வந்திருக்கீங்க. சாமி நீங்க பெண்ணு வாங்கிறதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக இந்த இடத்துல வந்திருக்கீங்க, ரைட்டா? இப்போ உங்க பின்னாடி இந்த பக்கம் உங்களை சார்ந்து இருக்கிறவங்க எல்லாம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க. யாரு? இந்த பக்கம் இருக்கிற பக்தர்கள் எல்லாம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க, இந்த பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் பெண்ணு வீட்டார், சரியா? இப்போ மாப்பிள்ளை வீட்டாருக்கு என்னென்ன வேணும் அப்படின்றத பொண்ணு வீட்டார் கேட்குறாங்க. என்னென்ன வேணுமோ கேட்டுக்கலாம். என்ன வேணும் சாமி?
சொல்லு கிரி.
இந்த கிருஷ்ணன் கோயில் இந்த விழா வந்து இவ்வளோ சிறப்பாக நடக்குதுன்னா எல்லாருடைய ஒத்துழைப்பு இருக்கிறனால இந்த அளவு சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. வருஷம் வருஷமும் இதை விட இன்னும் சிறப்பாக நடக்கணும்னு நான் பெருமாளை வேண்டிக்கிறேன். இந்த பாக்கியம் வந்து இங்கே இருக்கிற கிருஷ்ணகிரி மக்களுக்கு கிடைச்சதற்கு கோடி புண்ணியம் பண்ணிருக்குன்னு நினைக்கிறேன். பெருமாளுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை வேண்டிக்கிறேன்.
அது இந்த தடவை அங்க பண்ணது கிரி, கிரி இங்க பண்ணது அது விசேஷம்.
அவங்களுக்கு என்ன வேணும்ன்றதை இப்ப சொல்லுவாங்க.
நானும் அதுதான் விரும்புகிறேன்.
பெண்ணுகிட்ட இருந்து என்ன வேணும்? பெண்ணு மட்டும் கொடுத்தா போதுமா?
பொண்ணை கொடுத்தா போதும்.
பொண்ணு பொருட்கள், வைர வைடூரியங்கள் எதுவுமே வேணாம் சாமி.
பொன் பொருட்கள் எதுவுமே வேண்டாம்.
மாப்பிள்ளைக்கு பொண்ணு கிடைச்சா போதுன்ற அளவுக்கு இருக்கிறார் சாமி. எந்த செலவுமே இல்லை, வேணான்ட்டார். ரொம்ப சந்தோஷம். பெண் வந்தாலே எல்லாம் வந்துருதான். அதனால லக்ஷ்மி தாயார் யாருன்னா நம்ம அனுதினமும் நம்ம போற வாகனங்களுக்கும் சரி, போட்டுக்கிறதான வஸ்திரங்களுக்கும் சரி, சாப்பிட்ற உணவுக்கும் சரி, இருக்கிற இடத்துக்கும் சரி, எல்லாத்துக்குமே அதிபதி, எல்லா சௌபாகியங்களுக்கும் தலைவி யாருன்னா மகாலட்சுமி தாயார். இங்க ராதா ரூபமாக லக்ஷ்மி தேவி கொலுவு இருக்கிறாங்க. அதே மாதிரி அடுத்த பெண் யாரு? பூமாதா தேவி இல்லையா? இந்த பூமியில நம்ம நல்லபடியா வாசிக்கிறதுக்கு இந்த சௌபாகியங்கள் எல்லாம் தேவை. ஆனா இந்த சௌபாகியங்கள் எல்லாம் இருக்கணும்னா பூமின்றது தேவை. பெண் எப்படி இருக்கணுமா? பூமாதாதேவி மேல பொறுமையா இருக்கணுமா. அந்த மாதிரி இருக்கிறதான பெண்ணை இங்க ரெண்டு பெண்களை அவங்க கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. ஏதோ சொல்லணும்னு விருப்பப்படுறாங்க, சொல்லுங்க.
பத்மாவதி தாயார் ஆண்டாள் ஸ்ரீ லட்சுமி தேவி பெருமாளை மணந்து சகல ஐஸ்வர்யங்களோடும் இந்த பூலோகத்தில் இருக்கும் அனைவரையும் சகல ஜீவராசிகளையும் காத்து ரட்சிக்குமாறு அனைவர் சார்பாக வேண்டிக் கொள்கிறேன். ஓம் நமோ நாராயணாய நமக.
ரைட். அது மாதிரி லக்ஷ்மி தாயாரை கொடுக்கறதுனாலே எல்லா சௌபாக்கியத்தையும் அவங்க கொடுத்துட்றாங்க, கேட்காமே கொடுக்குறாங்க எல்லா பொருட்களையும். அதே மாதிரி பூமாதாதேவியினுடைய அம்சம் தான் யாரு? கோதை நாச்சியார். பூமாதாதேவியினுடைய அம்சமாக இந்த பூ உலகத்தில் அவதாரம் பண்ணதான தேவி நம்ம கோதை நாச்சியார். பெரியாழ்வாருக்கு மகளாக துளசி வனத்தின் நடுவிலே அவதாரம் பண்ணதான தேவி. திருப்பாவை அப்படிங்கிறதான உன்னதமான நூலை நமக்கு கொடுத்தவர். இந்த மார்கழி மாதத்துல பாவை நோம்பிருந்து அனுதினமும் யாரெல்லாம் பெருமாளுக்கு ஆராதனை பண்றாங்களோ, திருமணமாகாத கன்னிமார்களுக்கும் காளையர்களுக்கும் பெருமாளுடைய ஆசீர்வாதத்தினாலே அவங்களுக்கெல்லாம் அந்த விரதம் இருக்கிறதுனால கல்யாண பாக்கியம் கை கூடும் அப்படிங்கிறது ஆசீர்வாதம். அப்பேற்பட்ட அம்மாவுக்கு என்ன பேரா அந்த மாலையை கொடுக்கறதுனால? சூடி கொடுத்த சுடற்கொடி. இப்படி பெரியாழ்வார் வந்து மாலை சூட்டும் பொழுது அவருக்கு தெரியாம அந்த மாலையை போட்டு அலங்காரம் பண்ணி கண்ணாடியில பார்த்து நல்லா இருக்கணான்னு பார்த்துட்டு அப்புறமா பெருமாளுக்கு அந்த மாலையை கொண்டு போய் கொடுப்பாங்களாம். ஆனா ஒரு நாள் இதை பெரியாழ்வாரை பார்த்த உடனே இது பெருத்த அபச்சாரம், இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லும் பொழுது இந்த மாலையை ஒரு முறை கொண்டு போய் பெருமாளுக்கு சாத்துங்க, அவர் என்ன பண்றாருன்னு பார்க்கலான்னு அதை கொண்டு போய் சாத்தும் பொழுது என்ன பண்றாரு? சுவர்ணமேனியாக மாறிடுறாரு பெருமாள். சந்தோஷமாக ஏத்துட்டு அசரீதியா வந்து சொல்றாரு, பெரியாழ்வாரே உன் மகள் எனக்காக அவதாரம் பண்ணதான தேவி. அதனால இந்த திருப்பாவை நோன்பை உலகத்தார் அனைவருக்கும் அறிய வேண்டும். பக்திங்கிறதான பெரிய விஷயம் அனைவருக்கும் எளிதாக சென்று அடைய வேண்டும். திருப்பாவை சொன்னா என்ன பண்றோம்? அவ்வளோ சந்தோஷமா மனசு இருக்கு. இன்னும் பக்தியா சொன்னா கண்ணில் ஜலம் விட்டு நம்ம அந்த திருப்பாவை சொல்லலாம். அவ்வளோ விஷயங்கள் அதுல இருக்கிறது. பெருமாளுடைய சாநித்தியம் பரிபூர்ணமாக நிறைந்திருக்கிறது. அப்படியான நூலை தரக்கூடியதான தேவி இந்த ஆண்டாள் நாச்சியார். ஒரு பெண்ணானவள் கணவன் மீது எப்படி பற்று கொள்ள வேண்டும், எப்படி அவங்கள வந்து ஒழுக்கத்துடனும் நல்ல பாக்கியத்துடனும் பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் நம்ம கோதை நாச்சியார் தேவி. எல்லா பெண்களும் கோதை நாச்சியார் போலவே இருக்கணும் அப்படின்னு சொல்லி உதாரணமாக வந்த அவதாரம் அம்மா. அதனால நாளைக்கு காலையில எனக்கு அவளை கல்யாண பெண்ணை போல் அலங்காரம் பண்ணி எனது ஆலயத்திற்கு கூட்டிட்டு வா. எங்க, எந்த ஆலயம்? வேணுகோபால சுவாமி. ஆனா பெரியாழ்வாருக்கு சொன்னது ரங்கநாதர், ஸ்ரீரங்கத்திலே ரங்கநாதனுடைய சன்னிதிக்கு கூட்டிட்டு வரணும்னு சொல்லும் பொழுது அந்த அம்மா அப்படியே அலங்கார கோலத்தோட கல்யாண பொண்ணா போறாங்க. கையில மாலையை எடுத்துக்கிறாங்க. சுவாமியை நோக்கி நகர்ந்துட்டே வராங்க. அப்போ ஜோதியாக மாறி பெருமாளுடைய திருமார்பில் ஐக்கியமாகி மோட்சத்தை அங்கே வைகுண்ட லோகத்திற்கு போய் சேர்றாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அப்படி சூடி கொடுத்த சுடற்கொடியாக இருக்கும் ஆண்டாளையும் ராதா ருக்மிணின்றதான லக்ஷ்மி பத்மாவதி ஸ்வரூபமுடைய பெண்களையும் இங்க கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். சாமி அப்படித்தானே? இவ்வளோ நம்ம கொடுக்குறோம், இவ்வளோலாம் தரோம். ஆனா மாப்பிள்ளை என்ன படிச்சுக்கிறாரு, எதை வச்சு நம்மளை காப்பாத்துவார், பொண்ணை எப்படி காப்பாத்துவாருன்னு கேட்கலையே. கேளுங்க, என்ன படிச்சிருக்கிறாரு மாப்பிள்ளைன்னு கேட்குறாங்கப்பா. மாடு மேய்க்கிறது படிச்சிருக்கிறாரா? மாடு மேய்க்கிறது படிச்சிருக்கிறார். அப்புறம் அகில உலகத்தையும் ரட்சிக்கக்கூடியதான மூர்த்தி. ரைட். வேற வேற என்ன புகழெல்லாம் இருக்கு உங்க மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சுக்கிறோம் நாங்க. கோவமாகறாரே, கோவர்த்தன கிரிதாரியா இருந்தாலும் கோவமா வந்து அப்படி இரண்டன சம்மாரம் பண்ண பக்கத்திலே போக முடியல எங்களால். நான் எப்படி பொண்ணு கொடுக்கறது? சாந்தம். எங்க பொண்ணு வந்தாதான் நீங்க அமைதியா இருப்பீங்க, ஒத்துக்கிறீங்களா? ரைட், சந்தோஷம். அப்படியாக பெருமாள் வந்து ஒவ்வொரு அவதாரமும் பண்ணி நம்ம பக்தர்களை காத்தருளை செஞ்சார் சுவாமி. மக்ஷமாக வந்தார், நமக்கெல்லாம் ஆதாரமாக இருக்கும் வேதங்களை காப்பாத்தினார் முதல் அவதாரத்துல. ரெண்டாவது கூர்மமாக வந்தார், தேவர்களை எல்லாம் காப்பாற்றணுன்றதுக்காக அமிர்தத்தை எடுக்க, பார்க்கடல்ல இருந்து அமிர்தம் எடுக்கிறதுக்காக கூர்ம அவதாரமாக வந்து மோகினி அவதாரம் எடுத்து அமிர்தத்தை கொடுத்தார். அடுத்த அவதாரம் வராக அவதாரம். நம்ம இருக்கிற வாழ்றதான இந்த பூமியை காப்பாற்றி பூமி பிராட்டியை மூக்கின் மேலே வைத்து காப்பாற்றியதான மூர்த்தி வராக மூர்த்தி. அடுத்தது நரசிம்மசாமியாக அவதாரம் பண்ணார். அது என்ன என்ன சொல்லலாம்?
நரசிம்மராக வந்து பக்தர்கள் கூப்பிட்டா என்ன பக்தியோட என்னை நம்புனா நான் அடுத்த நிமிஷமே வந்து அவங்களை காப்பாத்துவேன்றதுக்காக நிதர்சனமான ஒரு உதாரணம் நரசிம்ம சுவாமி. நாளை என்பது நரசிம்மருக்கு கிடையாது. அதனால கூப்பிட்ட உடனே காப்பாத்துறதான தெய்வம் நம்ம நரசிம்மமூர்த்தியாக வந்து பக்த ரட்சணத்தை செய்தார் நரசிம்ம சுவாமி. அடுத்து வாமனனாக வந்தார். மச்ச சொல்லிட்டு வாமனராக வந்தார். உலகையத்தையும் அலைந்து எல்லாத்துக்குமே நான் தான் தலைவன் அப்படிங்கிறதான ஒரு உண்மையையும் உணர்த்தினார். அடுத்து பரசுராமராக வந்தார். அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் எப்படி கைங்கரியம் பண்ணணுன்றதை சொல்லி கொடுத்தார். அடுத்து ராமராக வந்தார். ஒருவனுக்கு ஒருத்தியாக வாழ்ந்து எப்படி புருஷோத்தமனாக வாழ்ந்தார். எல்லாரிலையும் உத்தமனாக இருக்கக்கூடியதான ராமர். ஒரு சொல் ஒரு வில் ஒரு இல், எப்படி ஒரு புருஷனாகப்பட்டவர் எப்படி வாழணும், வீரனாக சூரனாக வாழணும், ஒழுக்கத்துடன் வாழ்ந்தார் நெறியை கற்றுக் கொடுத்தவர் ராமபிரான். அடுத்து பலராமன். பலராமனாக வந்து பிரஜாபாலனம், எல்லாரையும் எப்படி காப்பாற்றணும், நம்மளை நம்பி இருக்கிறவங்களை எப்படி காப்பாற்றணுன்றதான உதாரணத்தை சொன்னார் பலராமர். அடுத்து கிருஷ்ணனாக வந்தார். நம்ம கோயில்ல நிலையாக நிலைத்திருக்கிறார். என்ன ஒரு பேரு? நவநீத வேணுகோபால கிருஷ்ணனாக வந்து அவர் இருக்கிற இடத்த சந்தோஷமா வச்சுக்கினார். பிருந்தாவனம் அவர் எங்க போனாலும் எப்படி இருக்கும், அந்த இடத்துல அமைதியா அப்படியே சோகமா இருக்கிறதான வாய்ப்பே கிடையாது. கிருஷ்ணர் இருக்கிற இடம் சந்தோஷம் நிறைந்ததாக பிருந்தாவனமாக பார்க்கடல்ல எப்படி வைகுண்டம் இருக்குதோ அது போல கிருஷ்ணர் இருக்கிற இடம் இருக்குமா. துவாரகையும் சரி பிருந்தாவனமும் சரி. அப்பேற்பட்ட நமக்கெல்லாம் இன்னைக்கும் கூட நம்ம ஆதாரமாக வச்சு நம்ம வழிபாடு பண்றதான நூல் என்ன நூல்? பகவத்கீதை அப்படிங்கிறதான உயர்ந்ததான நூலை கொடுத்து ஜெகத்குருவாக இருக்கக்கூடியதான சுவாமி நம்ம கிருஷ்ணர். மாடு மேய்க்கிறது மட்டும் இல்லை, பாரதத்துல தேரையும் ஓட்டி அந்த போரையும் நடத்தினார். அதே மாதிரி ஒரு ஜனங்களுக்கு கஷ்டம்னும் பொழுது கோவர்தனத்தை சுண்டு விரலால தூக்கி எல்லா பிரஜைகளையும் காப்பாத்தினார். விஷம்ன்றது வரும்போது காளிங்கத்தின் மேல டான்ஸ் ஆடி காளிங்கன் அர்த்தனராகி கிராமத்தை எல்லாம் ரட்சித்தார். மற்றும் கம்ச சாணூரர் போன்றதான அசுரர்களை எல்லாம் வதம் பண்ணார். இப்பேற்பட்ட எல்லா திருவேலையும் செஞ்சுட்டு கடைசியில கல்யாணமும் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக ராதா ருக்மிணி வேணுகோபால சகித நம்ம கிருஷ்ண பரமாத்மா நம்ம ஆலயத்திலிருந்து என்னைக்குமே சந்தோஷமா அனைவரையும் காப்பாற்றணும், தாயாகவும் தந்தையாகவும் இருக்கணுன்றதுக்காக இந்த திருநன்னாளிலே கோதாதேவியை ரங்கமன்னார் வடிவமுள்ள சுவாமிக்கு நம்ம திருக்கல்யாணம் செய்து கொடுக்கிறோம். சரியா? சந்தோஷமா? எல்லாரும் சம்மதமா? நிச்சயதாம்பலம் மாத்திக்கலாமா? இப்பேற்பட்ட பெருமை வாழ்ந்த மாப்பிள்ளையும் பெருமை மிகுந்த பெண்ணையும் நிச்சயதாம்பலம் பண்றது. ஒரு சாதாரண பெண்ணை நம்ம கன்னியாதானம் பண்ணோம்னாலே நம்ம 3 தலைமுறைக்குள்ள பெரியவங்களுக்கு மோட்ச சாம்ராஜ்யம் கிடைக்குமா? ஆனா நம்ம இன்னைக்கு இங்க இந்த ஆலயத்துல அவனருளாலே அவன் தாள் வணங்கி நீங்க வந்ததுனால என்ன பண்றோம், எல்லாரும் சேர்ந்து கோதாதேவிய இது பண்ணி கொடுக்குறோம், கன்னியாதானம் பண்ணி கொடுக்குறோம். அதனால நம்ம வம்சத்துல இருக்கிற எல்லா பெரியவங்களுக்கும் எந்த தடை இருந்தாலும் அந்த தடையெல்லாம் நீங்க அவங்க வைகுண்டத்துல போய் பெருமாளிடத்துல போய் சேரணும் அப்படின்னு சுவாமியை விண்ணப்பம் பண்ணி நமக்கு எல்லா சௌபாகியங்களும் கிடைக்கணும்னு அம்மா அப்பாவா இருக்கிறதான வேணுகோபாலரை வேண்டிட்டு இப்ப நிச்சயதாம்பூலம் மாத்திக்கலாம். இந்த பக்கம் இருக்கிறவங்க எல்லாரும் சொல்லுங்க, ஓம் ராதா ருக்மிணி ஸ்ரீதேவி பூமாதாதேவி நீலாதேவி ஸ்வரூபமுடைய ஸ்ரீ கோதை ஆண்டாள் நாச்சியார் என்னும் கன்னிகையை ஆதிநாராயண ஸ்வரூபன் ஸ்ரீ நவநீத வேணுகோபால சுவாமி ஸ்வரூபனாகிய ரங்கமன்னார் என்னும் வரனுக்கு ஆகாசவேணி சாட்சியாக பூமாதேவி சாட்சியாக அக்னிதேவன் சாட்சியாக அருந்ததி சாட்சியாக 33 கோடி தேவர்கள் சாட்சியாக
நீலாதேவி சர்வமுடைய ஸ்ரீ கோதை ஆண்டாள் நாச்சியார் என்னும் கன்னிகையை ஆதிநாராயண ஸ்வரூபன் ஸ்ரீ நவநீத வேணுகோபால சுவாமி ஸ்வரூபனாகிய ரங்கமன்னார் என்னும் வரனுக்கு ஆகாஷ்வாணி சாட்சியாக பூமாதேவி சாட்சியாக அக்னிதேவன் சாட்சியாக அனுதேவி சாட்சியாக 33 கோடி தேவர்கள் சாட்சியாக பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டாருக்கு காலில் விழுந்து
பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டாருக்கு காலில் விழுந்து சொல்றீங்களா சாமி? ரைட், சந்தோஷம். பெண்ணை வச்சு நல்லா காப்பாத்துனா போதும். சொல்லுங்க, கன்னியாதானம் செய்து கொடுக்கிறோம், மகாபாகியம் மகாபாகியம் மகாபாகியம்.
கன்னியாதானம் செய்து கொடுக்கிறோம்.
தட்டு கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க. கன்யாதாரண கால முகூர்த்தः சுமுகூர்த்தோ ஹஸ்தோ. அண்ணா வாங்கிக்கோ, தட்டு வாங்கிக்கோ. சொல்லுங்க, ஸ்ரீ ரங்கமன்னார் சுவாமி என்னும் வரனுக்கு கோதாதேவி ஆண்டாள் நாச்சியார் என்னும் கன்னிகையை 33 கோடி தேவர்கள் சாட்சியாக கன்னிகாதானம் செய்து கொடுத்து செய்து வாங்கிக் கொள்கிறோம்.
ஸ்ரீ ரங்கமன்னார் சுவாமி என்னும் வரனுக்கு கோதாதேவி ஆண்டாள் நாச்சியார் என்னும் கன்னிகையை 33 கோடி தேவர்கள் சாட்சியாக கன்னிகாதானம் செய்து கொடுத்து செய்து வாங்கிக் கொள்கிறோம்.
மகாபாகியம் மகாபாகியம் மகாபாகியம். கன்னிகாதாரண கால முகூர்த்தः சுமுகூர்த்தோ ஹஸ்தோ. சுவாமினஹாத கங்கணோதாரண கால முகூர்த்தः சுமுகூர்த்தோ ஹஸ்தோ. இப்போ பெண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் கங்கணம் கட்டுகிறார். அந்த கங்கண கயிறுல நாகதேவதைகளும் மஞ்சள் கொம்புல லக்ஷ்மி தாயாரும் இருக்கிறதாக ஐதீகம். இந்த வீக்ஷணம் பார்க்கறதுனால நமக்கு தோஷங்கள்லாம் நாகதோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகணும், திருமண தடையெல்லாம் நீங்கணும், திருமணம் ஆகாதவர்களுக்கு கல்யாண பாக்கியம் கைகூடணும்னு சொல்லி சுவாமியினுடைய கங்கணத்துக்கு எல்லாரும் நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. சகல வாத்தியம். ஓம் கார்கோடகாய வித்மஹே மகாநாகாய தீமஹி தன்னோ வாசுகி பிரச்சோதயாத். கங்கணோதாரண கால முகூர்த்தः சுமுகூர்த்தோ ஹஸ்து.
மாப்பிள்ளை வீட்டார் வாங்கிக்கோங்க, பெண் வீட்டார் வாங்கோ, மாப்பிள்ளைக்கு பாத பூஜை பண்ணுங்க. ஓம் சஹஸ்ரசீருஷம் தேவம் விஸ்வாட்சம் விஸ்வசம்பவோ விஸ்வம் நாராயணம் தேவம் அக்ஷரம் பரமம் பதமோ விஸ்வதः பரமா நித்யம் விஸ்வம் நாராயணகும் ஹரிம் விஸ்வமேவேதம் புருஷ தத்விஸ்வமுபஜீவதே பதிம் விஸ்வஸ்யாஸ்மேஸ்வரகும் சாஸ்வதகும் சிவமச்சுதோ நாராயணம் மகாஜ்ஞேயம் விஸ்வாத்மானம் பராயணமோ நாராயண பரம் பிரம்ம தத்துவம் நாராயண பரஹ நாராயண பரோ ஜோதிராத்மா நாராயண பரஹ நாராயண பரோ ध्याதக்ಧ್யானம் நாராயண பரஹ யச்ச கிஞ்சக்ஷகத்ருஷ்வம் திருஷ்யதே தோ யதே திவா. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளார் நீராடப் போதுவீர் போதுமினோ நீரிடையீர் சீர்மல்குமாய் பாடி செல்வச் சிறுமீர்கள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கோ கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான்
நாராயணனே நமக்கே வரை தருவான்.
ஆரோர் புகழப்படி
என்பாவாய்.
வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம்பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பார்க்கடலுள் பையத்து என்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாக்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோம்
ஐயமோ மிசையோ மதனையும் கைகாட்டி
உய்யுமாறென்று நீ உகந்தேலோரெம்பாவாய். ஓங்கி ஓங்கி உலகளந்த உத்தமன் பெயர் பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்றி நீராடினால் திங்கின்ற நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னலோடு கயலோகல பொங்குவலை போதில் பொறிவண்டு கண்படுப்ப
தேங்காலே புத்திரத்து சுத்த மொழிபற்றி வாங்க
குடம் நிறைக்கும் வல்லால் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய்.
தேங்காய் வச்சு தேங்காய் மேலே தாரை வார்த்தல். பெண்ணை வந்து நாங்கள் மாப்பிள்ளைக்கு பரிபூர்ணமான சம்மதத்தோட கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக தாரை வார்த்து கொடுக்கணும். கன்னியாதாரண கால முகூர்த்தா பால் கொடுங்க. சுமுகூர்த்தோ ஹஸ்தோம் சகலவாத்தியம். கன்யாம் கனகசம்பன்னாம் கனகாபரணபூஷிதாம் தாஸ்யாம் கிரகதீக்ஷதீம். சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே. மாங்கல்ய மகாலட்சுமி நமோ நமः. யதாசக்தி பூஜானிं கரிஷ்யே. மாங்கல்ய மகாலட்சுமி தேவ்யாः ஹரித்ராசுவர்ணம் சமர்ப்பயாமி. குங்குமாதிசுவர்ணம் சமர்ப்பயாமி. கந்த புஷ்ப தூபதீப நைவேத்யாதி சர்வோபசார மகாபூஜானி சமர்ப்பயாமி. பாக்யம் தரும் லக்ஷ்மி வாம்மா நம்மம்மா நீ சௌபாக்யம் தரும் லக்ஷ்மி வாம்மா. பாதசலங்கை நாதமுலிக்க பாதசலங்கை நாதமுலிக்க அடிமேலடியை வைத்து நடந்து பாதசலங்கை நாதமுலிக்க அடிமேலடியை வைத்து நடந்து பக்தர்கள் செய்திடும் பூஜையின் வேளையில் ஒரு கடையும் என்னையை போலே பாக்கியம் தரும் லக்ஷ்மி வாம்மா நம்மம்மா நீ சௌபாக்கியம் தரும் லக்ஷ்மி வாம்மா. சர்க்கரை நெய்யும் அரிசியும் சேர்த்து சர்க்கரை நெய்யும் அரிசியும் சேர்த்து சுக்கிரவார பூஜையில் வைத்தோம் அக்கறை கொண்டு அழகி நிரங்கன சொக்க புரந்தர விட்டலன் ராணி பாக்யம் தரும் லக்ஷ்மி வாம்மா நம்மம்மா நீ சௌபாக்யம் தரும் லக்ஷ்மி வாம்மா. யோபாம் புஷ்பம் வேதாः புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. चंद्रमा वापां पुष्पोः पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति। एवं वेद योपामायतनं वेदाः आयतनवान् भवति। सुवर्णमन्त्रपुष्पाञ्जलिं स्वर्णपुष्पाञ्जलिं समर्पयामि। माङ्गल्यमहालक्ष्मी नमो नमः। मङ्गलकोलाहल कर्पूरहारतिं दर्शयामि। सकलवाद्य सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके गौरी நாராயணி நமோஸ்துதே. எல்லாரும் மாங்கல்யத்தட்டு நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. இருக்கிற இடத்துல இருந்து எவ்வளவு தூரம் வர முடியும் வராரு. இருக்கிற இடத்துல இருந்து அப்படியே நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. அங்கிருந்தே கூட காமிச்சிருங்க. எல்லாரும் சொல்லுங்க. ஓம் அகல்யாயை நமஹ, சீதாயை நமஹ, தாராயை நமஹ, திரௌபதாயை நமஹ, மண்டோதர்யை நமஹ, சகல சுமங்கலி தேவதாயை நமோ நமஹ.
ஓம் அகல்யாயே நமக, சீதாயே நமக, தாராயே நமக, துரோபதாயே நமக, மண்டோதரியே நமக, சகல சுமங்கல தேவதாயி நமோ நமக.
பெருமாள் கிட்ட எடுத்துட்டு வாங்க. கீழே உட்காந்துக்கோங்க. பெருமாள் காமிச்சிருங்க. வினா வெங்கடேசம் நநாதோ நநாத சதா வெங்கடேசம் ஸ்மராமி ஸ்மராமி. ஹரே வெங்கடேஷ பிரசீத பிரசீத பிரியம் வெங்கடேஷ பிரயக்ஷ பிரயக்ஷ.
அம்மா ஐயர் வர்றார், வழி விடுங்க, கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்கம்மா, கொஞ்சம் வழி விடுங்க.
வழிவிட்டுருங்க.
அவர் வர்றார் பாரு, கொஞ்சம் வழி விடுங்க.
சன்னதியில மாங்கல்யத்துக்கு பூஜை நடக்குது, கொஞ்சம் வழிவிட்டுருங்க. உள்ள சுவாமிக்கு மூலவருக்கு அர்ச்சகர் போய் அந்த திருமாங்கல்யத்தை வைத்து பூஜை செய்து கொண்டிருக்கிறார். எல்லாரும் வேணுகோபால சுவாமியை வேண்டிக்கோங்க. எல்லாரும் கூட சேர்ந்து பாடலாம். எல்லாரும் கிருஷ்ணருக்கு ஒரு சங்கீர்த்தனம் எல்லாரும் பாடுங்க. கிருஷ்ண கிருஷ்ண முகுந்தா ஜனார்தனா, கிருஷ்ண கிருஷ்ண முகுந்தா ஜனார்தனா, கிருஷ்ண கோவிந்த நாராயண ஹரே, கிருஷ்ண கோவிந்த நாராயண ஹரே, கிருஷ்ண கிருஷ்ண முகுந்தா ஜனார்தனா, கிருஷ்ண கிருஷ்ண முகுந்தா ஜனார்தனா, கிருஷ்ண கோவிந்த நாராயண ஹரே, கிருஷ்ண கோவிந்த நாராயண ஹரே, அச்சுதானந்த கோவிந்த மாதவா, அச்சுதானந்த கோவிந்த மாதவா, சச்சிதானந்த நாராயண ஹரே, சச்சிதானந்த நாராயண ஹரே, கையில் கோலொன்று கொண்டு தேர் ஓட்டினாய்.
கிருஷ்ண கிருஷ்ணா முகுந்தா மோநாதன்.
கையில் கோலொன்று கொண்டு தேர் ஓட்டினாய். கையில் குழலொன்று கொண்டு இசை மீட்டினார். கையில் குழலொன்று கொண்டு இசை மீட்டினார். தை தாவென்று, தை தாவென்று, தை தாவென்று பாம்பின் மேல் ஆடினாய். தை தாவென்று பாம்பின் மேல் ஆடினாய். தன்னுள் ஆவென்று அகிலம் தனை காட்டினாய். தன்னுள் ஆவென்று அகிலம் தனை காட்டினாய். அந்த கோவிந்தனை பாடு நெஞ்சமே. வாத்தியமனும். அந்த கோவிந்தனை பாடு நெஞ்சமே. அந்த கோவிந்தனை நாடு நெஞ்சமே.